தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் இசைப்பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயின்று கலைகளில் தேர்ச்சி பெற்ற மாணாக்கர்களுக்கு அதிக வருமானம் கிடைப்பதால் இப்பள்ளிகளில் சேரும் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் சேலம், புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பதினேழு இடங்களில் அரசு இசை பள்ளிகளும், சென்னை, கோவை, மதுரை, தஞ்சை ஆகிய பகுதிகளில் இசைக் கல்லூரிகளும் செயல்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் செயல்படும் இவற்றில் நாதஸ்வரம், குரல் இசை, பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் என பல்வேறு கலைகள் முற்றிலும் கட்டணமின்றி கற்றுத்தரப்படுகின்றன. அது மட்டுமின்றி இதில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மாத உதவித்தொகையாக நானூறு ரூபாய் அளிக்கப்படுவதோடு இலவச பேருந்து பயண சலுகையும் வழங்கப்படுகிறது. இசைக்கல்லூரிகளில் பட்டய படிப்பு மட்டுமே இருந்து வந்த நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க பட்டப்படிப்பு தொடங்கப்பட்டுள்ளது. இசைப்பள்ளிகளில் சேர ஏழாம் வகுப்பும் கல்லூரிகளில் சேர பத்தாம் வகுப்பும் தேர்ச்சியும் தகுதிகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கலைகளை கற்றுக்கொண்ட மாணவ மாணவிகளுக்கு வருமானம் அதிக அளவில் கிடைப்பதால் இசைப்பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சேருவோரின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது.
குரலிசை, நாதஸ்வரம், தவில், தேவாரம், பரதநாட்டியம், வயலின், மிருதங்கம் ஆகிய ஏழு துறைகளில் பயிற்சி அளிக்கப்படுகின்றது. ஏழாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பன்னிரெண்டு வயதிற்கு மேல் இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட மாணவ மாணவியர் இந்த பயிற்சி வகுப்பிலே சேர்ந்து பயன்பெறலாம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களினுடைய ஆணையின்படி இங்கு பயில்கின்ற மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் நானூறு கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படுகின்றது. இந்த அரசு இசைப்பள்ளிகளிலே பயின்று வெளிவந்த மாணவர்கள் இன்று தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல பகுதிகளிலும் அயல் நாடுகளிலும் வேலைவாய்ப்பினை பெற்றிருக்கின்றார்கள். இது வேலைவாய்ப்புடன் கூடிய கல்வி என்பதால் மாணவர்களிடையே பெரிய வரவேற்பினை பெற்றிருக்கின்றது.
மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆணையின்படி புதிதாக கட்டிடம் கட்டப்பட்டு கலை பண்பாடு வளாகம் மிகச்சிறந்த ஒரு இயற்கை சூழலிலே கட்டப்பட்டு இசை சூழலிலே இங்கே மாணவர்கள் இசை கற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதில் வரக்கூடிய மாணவர்கள் வந்து வேலைவாய்ப்பு கிடைக்குமா, நம்ம வந்து எதிர்காலம் எப்படி அமையும் அப்படின்னு எண்ணக்கூடிய தருணத்திலே மிகச்சிறந்த ஒரு வேலைவாய்ப்பு தருணமாகவும் சுய வேலைவாய்ப்புக்காகவும் இந்த விஷயங்கள்ல இசைப்பள்ளியில் கற்றுப்பிடிக்க கற்றுக்கொண்ட மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கலையை சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் இலவசமாகவும் சொல்லி கொடுக்குறாங்க. இதில் நிறைய வந்து நானூறுரூபா ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. ஃப்ரீ பஸ் பாஸ்லேருந்து யூனிஃபார்ம்லேருந்து எல்லாமே வந்து ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப வந்து மாணவர்களை தம் பிள்ளைகள் போல பார்த்துக்கிறாங்க. கலை வாரிசுகளை உருவாக்கி நல்லா வளர்த்துக்கு இந்த இசைப்பள்ளி வந்து ரொம்ப ஊன்றுகோலாக இருக்குங்க சார்.
தமிழகத்தின் பழமையான கலைகளை அழியாமல் காப்பதில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீரிய சிந்தனைக்கு எடுத்துக்காட்டாக இந்த இசை பள்ளிகளும் கல்லூரிகளும் திகழ்ந்து வருகின்றன.